இந்தியா கடற்பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக கப்பலிலிருந்து ஏவக்கூடிய லாரா ஏவுகணையை இந்தியா உருவாக்கிட்டு வராங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா இராணுவத்தின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக உள்நாட்டிலேயே அடுத்த தலைமுறை உள்ள அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள பீரங்கி துப்பாக்கிகளை உருவாக்க போறாங்க. இதற்காக பல்வேறு தனியார் நிறுவனங்கள் போட்டியிடுகின்றன. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் லாரா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஏவுகணையை இந்தியா உருவாக்கிட்டு வர்றாங்க. இது உருவாக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் இது இஸ்ரேலிடம் இருந்து தான் நம்ம பர்ச்சேஸ் செய்து வாங்கிட்டு இருந்தோம். ஆக்சுவலா இதனுடைய ஒரிஜினல் லைசன்ஸே இஸ்ரேலுடைய ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியிடம் தான் இருக்கிறது. அதன் பிறகு இந்தியா யோசிச்சது என்னன்னா, நம்ம இஸ்ரேலிடம் வாங்கிட்டு இருந்தோம்னா நம்முடைய அந்நிய செலாவணி ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும், இந்தியாவினுடைய பாதுகாப்பு அவ்வளோ இருக்காது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால் இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரி மற்றும் இந்தியாவினுடைய பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனம், இந்த இரண்டு நிறுவனங்களுடைய கூட்டு முயற்சியில இந்தியாவிலேயே உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அந்த முயற்சியால் தான் இந்த லாரா ஏவுகணை உருவாக்கிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த லாரா ஏவுகணை கப்பலில் இருந்து எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த ஏவுகணையும் இதன் மூலமாக ஏவ முடியும். அது மட்டும் இல்லாம ஒரு கப்பலில் இருந்து மினிமம் லாரா ஏவுகணையை 4 ஏவுகணையை அட் அ டைம்ல ஏவக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக கிட்டத்தட்ட 430 கிலோமீட்டர் வரை துல்லியமாக சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து தரைப்பகுதியில் எதிரி எங்கிருந்தாலும் துல்லியமாக அழிக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் முக்கியமா அது தரைப்பகுதியில் இருந்தாலும் அல்லது கடற்பகுதியில் எந்த பகுதியில் இருந்தாலும் எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது கிட்டத்தட்ட 270 கிலோ எடையை சுமந்து செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் வந்து வெடிகுண்டா இருக்கட்டும் அல்லது வெடிமருந்து எதுவா இருந்தாலும் இது சுமந்து கொண்டு போய் எதிரிய துல்லியமா தாக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வேகம் ஹைப்பர்சோனிக் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஹைப்பர்சோனிக் வேகம்னா மேக் 5 to 10 வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா மற்ற பீரங்கிகளை விட இது வந்து துல்லியமா இலக்கை வந்து தாக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் இது வந்து குவாசி பாலிஸ்டிக் மிசைல் அப்படிங்கிற ஒரு முக்கியமான வெரைட்டி இருக்கிற காரணத்தினால் எளிதா வந்து எதிரியை வந்து அட்டாக் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா நார்மலா வந்து இந்தியாட்ட அக்னி போன்ற சீரிஸ் வந்து இருந்தாலும் அதை விட வந்து இது கொஞ்சம் பெட்டரா இருக்கும், அந்த வேரியண்ட்டை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வெயிட் வந்து ஜஸ்ட் 1.6 டன் தான் இருக்க போகிறது. அந்த அளவுக்கு வந்து எடை குறைவா இருக்கின்ற காரணத்தினால் எளிதா வந்து கப்பலை சுமந்து கொண்டு போய் எதிரியை அட்டாக் பண்ணுவதற்கு இது ஒரு இன்னொரு ஆப்ஷனாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம லாரா மிசைல் இதுவரைக்கும் 3 கண்ட்ரி முக்கியமாக உபயோகிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஆக்சுவலா ஒன்று இந்தியா, இஸ்ரேல், அஜர்பைஜான். ஆக்சுவலா இந்த 3 முக்கியமான கண்ட்ரி உபயோகிச்சுட்டு இருந்தாலும் இதுக்கு முன்னாடி போர்ல கூட இது முக்கிய பங்கு வகிச்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால இது இந்தியாவுக்கு வருங்காலத்தில் இது ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது கூடிய விரைவில் பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்ட்னா பழைய பீரங்கி துப்பாக்கிகள் எல்லாத்தையுமே ரீப்ளேஸ் செஞ்சுட்டு இப்பொழுது புதிதாக அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள அடுத்த தலைமுறை உள்ள பீரங்கிகள் துப்பாக்கியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்தியா முக்கியமாக முடிவெடுத்திருக்காங்க. இதற்காக 9,000 கோடி சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுல முதற்கட்டமாக 400 யூனிட்டை தயாரிக்க போறாங்க. நமக்கு மொத்தமாக ஏறக்குறைய ஒரு 1200 யூனிட் நமக்கு தேவைப்படும். அதுக்கு முக்கியமான காரணம் நம்மிடம் இருக்கும் பழைய பீரங்கி துப்பாக்கிகள் எல்லாத்தையுமே ரீப்ளேஸ் செஞ்சோம்னா, கொஞ்சம் கொஞ்சமாக ரீப்ளேஸ் செஞ்சோம்னா மொத்தம் 1200 யூனிட் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் நம்மிடம் இருக்கும் பழைய பீரங்கி துப்பாக்கியினுடைய சைஸ் எல்லாமே 130 mm கேலிபர் துப்பாக்கியாக தான் இருக்கு. இது வந்து எதிரியை அட்டாக் பண்ணுவதற்கும் அழிப்பதற்கும் உதவியாக இருக்காது. அதனால இந்தியா முடிவெடுத்தது என்னன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் நோக்கி நகரணும். அதே மாதிரியே அது வந்து 152 mm கேலிபர் துப்பாக்கியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியா பிளான் செஞ்சாங்க. அதன் மூலமா எளிதாக வந்து எதிரியை அட்டாக் பண்ணுவதற்கும் அழிப்பதற்கும் இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய ஃபயர் பவர் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு முக்கியமான முடிவெடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் 3 முக்கியமான இந்தியாவினுடைய டாப் பிரைவேட் கம்பெனிஸ் பங்கேற்க போறாங்க. இவர்கள யாராச்சும் ஒருத்தர் தான் இதில் பங்கேற்று தயாரிக்க போறாங்க. அவர்களுக்கு டெண்டர் விட போவதாக சொல்லியிருக்காங்க. அதுலேயும் முக்கியமா L&T என்று சொல்லப்படக்கூடிய லார்சன் டர்போ நிறுவனமும், அதே மாதிரியே பாரத் ஃபோர்ஜ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனமும், அதே மாதிரியே டாடா அட்வான்ஸ் சிஸ்டம், இந்த 3 நிறுவனத்துல ஒரு நிறுவனம் இதில் பங்கேற்று இதில் சாதிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இதுவரைக்கும் இந்தியாட்ட 2500க்கும் மேற்பட்ட பீரங்கி துப்பாக்கிகள் அவைலபிள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் முக்கியமா K9 Vajra, M777 என்று சொல்லப்படக்கூடிய அமெரிக்கா பேஸ் பண்ண அவிசாட்டர்கள், அதே மாதிரியே காம்போசிட் கண்ட்ராக்டர்கள், இந்த மாதிரி இது எல்லாமே அவைலபிள் இருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து ரீப்ளேஸ் செய்து இந்த புதிய வகை பீரங்கி துப்பாக்கிகளை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்தியா முடிவெடுத்திருக்காங்க. இதற்கு முக்கியமான காரணம் சீனா மற்றும் பாகிஸ்தான் தொடர்ந்து அத்துமீறி உள்ளே நுழைஞ்சிட்டு இருக்காங்க. அதை சமாளிப்பதற்காகவும் அதே மாதிரி போர் போன்ற ஒரு கிரிட்டிக்கல் சமயத்தில் இந்த மாதிரி அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள பீரங்கி துப்பாக்கி இருந்துச்சுன்னா எளிதாக எதிரியை அழிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.